இப்போ இருக்கிற நிலமையில திமுகவுடைய மைண்ட் வாய்ஸு
யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியல. தண்ணிய பார்த்தா போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது. மழை வேற நல்லா பெய்யுது, மாட்டினா ஈரச்சாக்கு போட்டு அடிப்பானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி ஈரச்சாக்கு ஈர கம்பளி எல்லாம் போட்டு தான் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம நெட்டிசன்ஸும் சரி, பொதுமக்களும் சரி, சென்னை வாசிகளும் சரி. அதில் எக்ஸ்ட்ராவாக வெளு வெளுன்னு வெளுக்கிற மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து அவங்க வாயாலேயே சொல்லி அவங்களாகவே வாண்டடாகவே வந்து கவ்வை கொடுத்து அடிக்க சொல்கிற சம்பவங்களும் நிகழுது. அப்படிங்கும்போது இது ஏற்றுக்கிறதா இல்லை வேண்டான்னு மன்னிச்சு விட்றதான்னு தெரியல. நேற்றைய தினம் நான் போட்ட காணொலிக்கு பல பேர் வந்து கண்டனங்கள் போட்டிருந்தீங்க. அதாவது எங்கடா போயிருந்த இத்தனை நாளா, உன்னை பார்க்கவே முடியறதில்ல, மீண்டும் வந்ததுக்கு மகிழ்ச்சி, உங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் பாழா போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பல பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. எல்லாத்துக்கும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து காணொலி வரும், நம்பிக்கையோடு இருப்போம், அதான வாழ்க்கை. ஏன் வரல அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்ல விரும்பலை. ஏன்னா காரணம் சொல்லி சொல்லி பழகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டான்னு தவிர்க்கிறேன். இனி தொடர்ச்சியாக காணொலி வரும். இப்போ என்ன காணொலிங்கிறத பார்த்துடலாம். நேற்றைய தினம் எனக்கு ரெண்டு காணொலி கண்ணில் பட்டுச்சு. அதில் முதலாவது,
சரி, வெள்ளம் வராமல் தடுத்துட்டீங்க, பேரிடரை தவிர்த்துட்டீங்க, அப்புறம் எதுக்கு ஐயாயிரம் கோடி? அப்புறம் எதுக்கு ஐயாயிரம் கோடி? நீங்கள் பேரிடர்லேருந்து தவிர்த்து தவிர்த்தாச்சு, பேரிடர் இல்லை, வெள்ளத்திலிருந்தும் காப்பாற்றிட்டீங்க. சென்னையை காத்த ராமன், சென்னையை காத்த ராமன் தானே. சென்னையை காத்த ராமன்னா வெள்ளம் வரல, பேரிடர் வரல, டிசாஸ்டர் வரல, அப்புறம் எதுக்குப்பா ஐயாயிரம் கோடி நீ கேட்குறீங்க மத்திய அரசுகிட்ட?
இரண்டாவது
அண்மையில பெய்த மழை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வருஷமாக பார்க்க முடியாத, வரலாற்றே பார்க்க முடியாத அளவிற்கு பெய்த மழை. அந்த மழை வருவதற்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு எச்சரிக்கை செய்தார்கள். ஆனால் எச்சரிக்கை செய்தவர்கள் கூட இவ்வளவு பெரிய மழை வரும் என்று எச்சரிக்கை செய்யல. மழை, கனத்த மழை, பெருமழை, காற்றோட மழை, புயல் காற்றோட மழை, இப்படித்தான் எச்சரிக்கை சொன்னாங்க. ஆனா இவ்வளவு பெரிய வெள்ளம் வரும், ஒரு நாள் முழுக்க விடாமல் மழை பெய்யும் என்றெல்லாம் கூட எச்சரிக்கை செய்யல.
ஒரு ஸ்மால் மணிக்கு இப்படி ஒதுங்கி உட்காந்துருக்கீங்களே, வாங்க கொடையில போயிடலாம்.
மழையில என்னடா ஸ்மாலு லார்ஜ் எக்ஸ்ட்ரா லார்ஜ், ஏன் பிரச்சனைக்கு நான் உட்கார்ந்துருக்கேன், போயேன்டா.
saattai duraimurugan சகோதரரை பற்றி கடைசியில் வருவோம். முதல்ல நம்மளுக்குன்னே இருக்கிற ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றி இந்த காணொலியில் பேசிடுவோம். இது வந்து ஒரு திருமண நிகழ்வுன்னு நினைக்கிறேன். அந்த திருமண நிகழ்வில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுனது பேசும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வானிலை ஆய்வு மையம் நம்மளுக்கு மழை வரும்னு தான் சொன்னாங்க, வீசும் காற்றோட மழை வரும், புயலோடு மழை வரும், கனமழை வரும் சொன்னாங்க. ஆனால் எவ்வளோ நேரம் வரும்னு சொல்லலை.
எப்படிப்பட்ட அறிவாளிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, எவ்வளவு நேரம் மழை பெய்யும்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற கேள்வியோட வருது. அதைத்தான் நானும் வைக்க போகிறேன். முதல்ல அவர் சொன்னதை தெளிவாக கேட்டு வந்துருங்க.
மழை, கனத்த மழை, பெருமழை, காற்றோட மழை, புயல் காற்றோட மழை, இப்படித்தான் எச்சரிக்கை சொன்னாங்க. ஆனா இவ்வளவு பெரிய வெள்ளம் வரும், ஒரு நாள் முழுக்க விடாமல் மழை பெய்யும் என்றெல்லாம் கூட எச்சரிக்கை செய்யல.
அப்போ எவ்வளவு நேரம் கனமழை பெய்யும் அப்படின்னு ஒருவேளை ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்லியிருந்தோம் அப்படின்னா, திராவிட மாடலின் அசைக்க முடியாத ஒரு வலுவான டேஞ்சரஸ் தென் கருணாநிதியாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின்ட்ட சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த வடிவேலு படத்தில் ஒரு காமெடி வரும். மத்திய அரசோட திட்டங்களெல்லாம் நம்மளுக்கு வரவே மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரியுங்களா? ஏன்னா தமிழ்நாடு இந்தியா மேப்பில் கடைசியில் இருக்கு. இந்த தமிழ்நாட்டை அப்படியே தூக்கிட்டு போய் டெல்லி பக்கத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வர வேண்டிய சலுகைகள் நம்ம எடுத்துட்டு பிச்சு பிச்சு மற்ற இடங்கள்ல கொடுத்துடலாம். நம்ம கடைசியில் இருக்கிறனால தான் எல்லா மாநிலங்களும் அவங்கவுங்களுக்கான சலுகைகளை எடுத்துட்டு நம்மளுக்கு கடைசியில் நாய்க்கு போடுற போகிற பிஸ்கெட் மாதிரி, அந்த வார்த்தை வராது, அந்த மாதிரி நம்மளுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார் இல்லையா?
கடைசியில ஒரு கொசுரை மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? டிஸ்டன்ஸ் தான் காரணம். டிஸ்டன்ஸ். இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவிமலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்கா ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சுட்டோம்னா.
அதே போல ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட, ஐயா கனமழை வரும், வீசும் காற்றோட மழை வரும், புயல் காற்றோட மழை வரும், இந்த மழை பல வருடங்கள் வரலாறு காணாத மழையா இருக்கும் அப்படின்னு சொன்னதோட இல்லாம எவ்வளவு நேரம் மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லியிருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். இவங்களுக்கு வந்து குடை பிடிப்பது அப்படிங்கிறத வந்து இயல்புலேயே இருக்கு. கருப்பு குடை பிடிக்கிறது, தேவையில்லை அப்படின்னா வெள்ளை குடை பிடிக்கிறது, இந்த மாதிரியான குடை பிடிக்கிறது அப்படிங்கிறது இயல்பாக நடக்கும். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய திரைப்படங்களில் வரும். பொதுவாகவே கவர்மெண்ட் ஆஃபீஸ் அப்படின்னாலே, அதுவும் குறிப்பாக சிஎம்மோட ஆஃபீஸ் அப்படின்னாலே அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு உலக உருண்டை இருக்கு இல்லையா? அந்த உலக உருண்டையில் தமிழ்நாடு மேப் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துல ஒரு வெள்ளை குடையை பிடிச்சிருப்பாங்க. பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா மழை வந்திருக்குமா? வந்திருக்காதுல்ல. எவ்வளவு நேரம் மழை பெய்யும்னு தெரிஞ்சிருந்து அப்படின்னா அந்த நேரத்துக்கான மழையை பிடிச்சது அப்படின்னா அந்த சென்னைக்கு மட்டும் மழை வராமல் தடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இதை செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்க. பொதுவாக ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, மழை பெய்யும்னு சொல்லிட்டாங்க, கனமழை பெய்யும்னு சொல்லிட்டாங்க, வீசும் காற்றோட மழை பெய்யும்னு சொல்லிட்டாங்க, புயல் காற்றோட மழை பெய்யும்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு நாள் பெஞ்சா என்ன, ஒரு மணி நேரம் பெஞ்சா என்ன, ரெண்டு நாள் பெஞ்சா என்ன? அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணுமா இல்லையா? அதாவது தாங்கள் வந்து தோத்துட்டோம், நாங்கள் கீழே விழுந்துட்டோம், மீசையில் மண் ஒட்டிருச்சு அப்படிங்கிறத வெளியில காட்டக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? கனமழை பெய்யும்னு சொன்னாங்க, வீசும் காற்றோட மழை பெய்யும்னு சொன்னாங்க, புயல் காற்றோட மழை பெய்யும் கூட சொன்னாங்கப்பா, ஆனால் எவ்வளவு நேரம் மீன் சொல்லப்பா அப்படின்ட்டாரு. என்னங்க, ஒரு குற்றத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கு இவ்வளவா இவ்வளவு அந்தர்பல்ட்டி அடிக்கணுமா? இது எப்படி நம்ம வந்து இது இதை வந்து நம்ம யாரையோ திராவிட உடன்பிறப்புகள்கிட்டயோ அல்லது இரநூறுவா கொத்தடிமைகள்கிட்டயோ இனியும் திராவிடம் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவை, இந்தியாவுக்கே தேவைன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிற சில்லறையை செதற விடுற சில சில்லறைகள்கிட்டயோ இது விளக்கம் கேட்டால் எப்படி பதில் சொல்லுவாங்க? அவர் சொன்னதெல்லாம் கரெக்டு தாங்க, அவர் சொன்னதெல்லாம் கரெக்டு, நல்ல எண்ணத்துல தான் சொன்னார். எத்தனை நேரம் பெய்யுதுன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா தானே நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது கிரிக்கெட் கிரவுண்டில் போர்வை விரிக்கிற மாதிரி, எல்லா மனுஷங்களும் கொடை பிடிக்கிற மாதிரி, எல்லாத்தையும் கொடை பிடிச்சிட்டு இப்போ எப்படி பிஜேபி அரசாங்கம் வந்து எல்லாத்துட்டையும் வந்து தட்டு வச்சு அடிங்க, விளக்கு பற்ற வைங்கனாலாம் சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எல்லாரும் வெளியில் கொடை பிடிச்சிட்டு நில்லுங்க, மழை தண்ணி உங்கள் வீட்டில் படாது, செதறி வெளியில் போயிடும், தண்ணி நிற்காதுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ்வளவு பெரிய ஒரு ஆகச்சிறந்த கருத்தை ஐயா முதல்வர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். அதாவது இந்தியாவை ஆளக்கூடிய பாஜகவும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய பாஜகவும் திமுகன்னு சொல்ல வர்றீங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தான் நடக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அது எனக்கு மட்டும்தான் இருக்கா இல்லை உங்களுக்கும் இருக்கான்னு எனக்கு தெரில. அதாவது தமிழ்நாட்டை இல்லை இந்தியாவை ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு தவறு, ஒரு திட்டத்தின் மூலயமா ஒரு தவறு இழைச்சிட்டாங்க அல்லது தங்களால் சரியாக செயல்பட முடியல அப்படின்னா மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி நடந்துருச்சு, அடுத்த முறை சரி செஞ்சிடறோம் அல்லது இதை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு முட்டு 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 கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல வலுவான சங்கிகள் இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் திமுக சங்கிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் அப்படி தான். இப்போ உதாரணமாக பாஜக அப்படி என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பண மதிப்பிழப்பு அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. ஐம்பது நாளில் இந்தியா சொர்க்கம் ஆயிரும், நூறு நாளில் இந்தியா சொர்க்கம் ஆயிரும், கொஞ்ச நாள் பொறுத்துங்கன்னு சொல்லி மக்களை சமாதானப்படுத்தினவங்க அந்த மாதிரி எதுவுமே ஆகலைன்னு தெரிஞ்ச உடனே, அது ஒரு தோற்று போன திட்டம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதுக்காக எந்த விதமான ஒரு வருத்தமோ மன்னிப்போ மக்கள் முன்னால் கேட்கவே இல்லை. இது யதார்த்தமாக நடந்துச்சு, நம்ம எல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய இருக்குது சங்கிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. திமுக அரசாங்கமும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஒரு மழை வெள்ளம் வந்துருச்சு, நம்ம தங்களால் எதிர்கொள்ள முடியல, ஆனாலும் அந்த தோல்வியை ஒத்துக்கொள்ள மாட்டோம், இது வந்து நாங்கள் சரியாக கையாண்டு விட்டோம், இது வந்து வெற்றி அடைஞ்சிட்டோம், இதில் வந்து எந்த விதமான தோல்வியும் இல்லை, மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி முதல்வரில் இருந்து அடிமட்டம் தொண்டர் வரைக்கும் இதை வந்து சரியாக கையாண்டுட்டோம் அப்படின்னு சொல்கிற பிரச்சாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இங்கே பிரச்சனைன்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஆபத்து. இல்லை இல்லை நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்க, தோல்வியை ஒத்துக்கிட்டு எங்கே தவறு நடந்தது அப்படின்னு சரியாக அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தீர்வுகளை நோக்கி நகருங்க அப்படிங்கிறதான் பெரும்பாலான மக்களுடைய கருத்துக்களாக இருக்குது. ஏன்னா அடுத்த ஆண்டும் இதே போல் ஒரு கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கடுத்த ஆண்டும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது, தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் இந்த மாதிரி மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சூழலியல் ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. இனிமேல் பருவமழை கிடையாது, புயல் மழை தான் அப்படின்னு நம்மாழ்வார் சொன்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குங்கிறதையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
அப்படியாப்பட்ட சூழலில் இதில் எங்கே தவறு நடந்திருக்குங்கிறத பார்த்து ஆய்வு செஞ்சு அதுக்கு தீர்வு காணாமல் சென்னையில் பெய்த மழை, அதன் மூலமாக ஏற்பட்ட நீர், இதை வந்து நாங்கள் சரியாக கையாண்டுட்டோம், இதை வந்து சரியான முறையில் தீர்வு கண்டுட்டோம் அப்படின்னு முதல்வரில் இருந்து கடைசி மட்ட திமுக தொண்டர் வரைக்கும் பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னா இது எந்த மாதிரி மனநிலைன்னு புரியல.
வரலாறே பார்க்க முடியாத அளவுக்கு மழை பெஞ்ச இந்த சூழ்நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரியை நிரம்ப விட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து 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 விட்டு சென்னை சந்திக்க வேண்டிய ஒரு பெரும் வெள்ளத்திலிருந்து மீட்ட அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
இப்போ ஐயா ஸ்டாலின் சொன்ன மாதிரி வரலாறு காணாத மழை, நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக பெய்யாத மழை பெஞ்சிருக்குன்னு அவர் சொல்றது உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் அந்த மழையை சரியாக கையாண்டுட்டோன்னு சொல்றாங்க அப்படின்னா மக்கள் வேளச்சேரி, வட சென்னை, பெருங்குடி, ஆலத்தூர், பல இடங்கள் சென்னையில் வந்து எனக்கு பல இடங்கள் தெரியாது, ஆனால் செய்திகளின் அடிப்படையில் இந்த இடங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் சென்னையே இல்லையா? இப்போ இங்கெல்லாம் நீங்கள் சரியாக கையாண்டுருந்தீங்க அப்படின்னா மக்கள் கொதிப்போட இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு இல்லையா? நீங்கள் இந்த வெள்ளத்தை கம்பேர் பண்ணுறதுக்கு அதிமுக ஆட்சியில் நடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் அதையும் கம்பேர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அவங்க சரியில்லைங்கிறனால தான் உங்களை உட்கார வச்சிருக்காங்கிற யதார்த்தத்தை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ இவர் சொன்ன மாதிரி கையா சிறப்பாக கையாண்டுட்டோம் சிறப்பாக கையாண்டுட்டோம் நல்லபடியாக எல்லா வெள்ளத்தையும் த க ஓ ஓட விட்டுட்டோம், மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு செய்தி, இது வந்து இன்றைய செய்தித்தாள்கள் எல்லாம் வந்திருக்கு, நேற்றுக்கு வந்து நியூஸ்லேயும் ஃப்ளாஷ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மத்திய அரசு நியமித்த மத்திய குழுவிடமிருந்து பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒம்பது கோடி நிவாரண நிதி வழங்க வேண்டும் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் கோரிக்கை வச்சிருக்காரு. யார்கிட்ட? மத்திய அரசாங்கத்துக்கிட்ட. மத்திய அரசாங்கத்தின் மூலயமா அனுப்பப்பட்ட அந்த குழுவிடம் கோரிக்கை வச்சிருக்காரு. அது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த குழுவில் அந்த எதுக்காக அந்த பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொம்போது கோடி அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா, புயல் மழையால் சாலைகள், பாலங்கள், பள்ளி கட்டடங்கள், அரசு மருத்துவமனைகள் போன்ற பொது கட்டமைப்புகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மின்சார டிரான்ஸ்ஃபார்ம்கள், மின் கம்பங்கள், துணை மின் நிலையங்கள், குடிநீர் தொட்டிகள், தெரு விளக்குகள், கிராம சாலைகள் ஆகியவை பாதிக்கப்பட்டு உள்ளன. அவற்றை சீரமைக்கவும் மீனவர்களின் படகுகள், வலைகள் ஆகியவற்றுக்கு இழப்பீடு வழங்க வேண்டியுள்ளது. தொழில் நிறுவனங்கள், வியாபாரிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது ஆகியோருக்கு உதவி வழங்க வேண்டும். இதற்கு தற்காலிக நிவாரணத்திற்கு ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய், நிரந்தர நிவாரணத்திற்கு பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வழங்கும்படி முதல்வர் கோரியுள்ளார். இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களே இந்த வெள்ளத்திலிருந்து மக்களை மீட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி, இதுதான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நிவாரணம் வழங்கிட பன்னிரெண்டாயிரத்தி ஐநூ அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி, அதில் தற்காலிகமாக ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி இதை வந்து மத்திய குழுவிடமிருந்து கேட்குறாங்க. சரி, கேட்குறீங்க, இதை வந்து எதுக்காக கேட்குறீங்க? மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு.
மின் டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் இல்லை, சாலையோரம் அமைக்கப்பட்டுள்ள மின் கம்பங்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்கு. பள்ளிக்கூட கட்டிடங்கள், சாலைகள், மேம்பாலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு இவ்வளவும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் எந்த சென்னையை மீட்டிங்க அப்படிங்கிற கேள்வி இயல்பாக வருது. லாஜிக் தானே? இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் அதாவது மக்கள்னு சொல்லாமல் மீனவர்கள் ஒரு இடத்துல வருது, பல விதமான சேதங்களாக இருக்குது, பாலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, பள்ளிக்கூடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, சாலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, மீனவர்கள் மீனவர்களுடைய படகுகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க படகு மீன் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய வலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, இவ்வளவும் பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எதை மீட்டீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ எதையுமே மீட்கலை. மீட்டது உண்மை அப்படின்னா இங்கே நிவாரணம் நீங்கள் கேட்கக்கூடாது. நிவாரணம் கேட்கறது உண்மை அப்படின்னா இங்கே மீட்பு நடவடிக்கைகள் சரியாக செயல்படலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போது சகோதரர் saattai duraimurugan சொன்ன அந்த காணொலிக்கு வருவோம். அவர் வந்து எதுக்காக ஐயாயிரம் கோடி கேட்குறீங்க? நான் இப்போ கேட்ட இதே கேள்வியை அவர் வந்து நேற்று வரைக்கும் ஐயாயிரம் கோடிங்கிற தகவல் தான் இருந்துச்சு. ஐயாயிரம் கோடி எதுக்காக கேட்குறீங்க, அதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் தான் சென்னை மீட்டுட்டீங்களே, அப்புறம் எதுக்காக இந்த மாதிரி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் அவர் வச்சிருந்தார். இப்போ நம்மளும் வந்து அந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்லலாம். ஏன்னா எவ்வளவு தாங்க திமுக அடிக்கிறது, பாவமா இல்லையா அவங்களால பார்க்கும்போது? அதாவது இந்த நாலாயிரம் கோடி மழை வடிகால் நீர் அமைப்பதற்காக செலவு பண்ணாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த நாலாயிரம் கோடி எதுக்காக செலவு பண்ணாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏழைப்பட்ட அமைச்சர்களுக்கு, ஏழை எம்எல்ஏக்களுக்கு, ஏழை கவுன்சிலர்களுக்கு, அந்த கான்ட்ராக்டெல்லாம் எடுத்து செய்கிற ஏழை பாளைகளுக்கு உதவி போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நாலாயிரம் கோடி செலவு பண்ணாங்க. அந்த நாலாயிரம் கோடி மாதிரி இந்த ஐயாயிரம் கோடி பன்னெண்டாயிரம் கோடி செலவு பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்கெல்லாம் ஏழை பாளையங்க, செலவு பண்ணுறது என்னங்க தப்பு? எப்படி நாலாயிரம் கோடி விட்டாங்களோ அதே போல் பன்னெண்டாயிரம் கோடியும் விடுவாங்க. மக்களுக்காக செய்கிறதா சொல்லி அவங்களுக்குள்ளேயே பதுக்குவாங்க. அப்போ தானே கல்லூரிகள் கட்ட முடியும், மருத்துவமனைகள் கட்ட முடியும், இந்த மாதிரி சில பல வேலைகள் செஞ்சு அவங்கவுங்க வயிற்றை நிறைக்க முடியும். இது புரியாமல் எதுக்கு ஐயாயிரம் கோடி கேட்குறீங்க, எதுக்கு பன்னெண்டாயிரம் கோடி கேட்குறீங்கன்னு கேட்குறதே தப்புங்க. பாவம் அவங்கெல்லாம். நானும் கேட்டேன், அது வேறு டிபார்ட்மெண்ட்டு. ஆனால் என்னதான் இருந்தாலும் எனக்கும் ஈரமான மனசு தான் இருக்கும் இல்லையா? என்னுடைய மூதாதையர்களும் திராவிட மாடலிருந்து வந்தவங்க தான் இருப்பாங்களே இல்லையா? அப்போ எனக்கும் அந்த ஒரு பாசம், ஒரு சென்டிமெண்ட்டு, ஒரு டச்சிங் இருக்குமில்ல. அதனால தான் சொல்கிறேன், எப்படி கனமழை பெஞ்சுது, அதாவது கனமழையை பற்றி சரியான ஒரு அறிவிப்பை வந்து வானிலை மையம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சொல்லும்போது எனக்கு பார்க்கும்போது சிரிப்பு வருது. இருந்தாலும் பாவம், எழுதி கொடுத்ததை வாசிக்கக்கூடிய ஒரு மனுஷன், அவர் ரொம்ப அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவலையும் எங்கேயோ ஒரு இடத்துல ஒட்டிகிட்டு இருக்குதுங்க. அது வேற டிபார்ட்மெண்ட்டுன்னு நினைக்கிறேன். அதே போல தான் இந்த ஐயாயிரம் கோடி கேட்கும்போது, ஏழாயிரம் கோடி கேட்கும்போது, பன்னெண்டாயிரம் கோடி கேட்கும்போது தயவு செஞ்சு சொல்கிறேன், அவங்கள வந்து ப்ளேம் பண்ணாதீங்க. ஒரு குற்ற பரம்பரை மாதிரி அவங்கள ஆக்காதீங்க. பாவங்க அவங்கெல்லாம் பாவம்.
ஏதோ ஏழை வாழைகள் கொஞ்சம் பொழைச்சிட்டு போட்டோம். நம்ம தான் பத்து நூறு ஆயிரம்னு டெய்லி சம்பாதிக்கிறோமே, எவ்வளோ சம்பாதிக்கிறோம். அவங்க பாவம் ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கோ ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஆட்சியிலையோ சம்பாதிக்கிறதுக்கு அவங்களுக்கு இதுதான் நேரம் இருக்குது. இதை போய் நம்ம குறை சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதாவது சென்னையில் வந்து வெள்ள பாதிப்புகள் நடக்கலை. எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சென்னையில் வந்து வெள்ள பாதிப்பு நடக்கவே இல்லை. சென்னை க்ளீன் ஆயிருச்சு. மழை பெஞ்சு நின்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அனைத்து நீர்களும் வடிஞ்சிருச்சு. அங்கங்கே இருக்கிற நீர்கள் வந்து மக்கள் கோலம் போடுவதற்காக பயன்படுத்தின வாசல் தெளிப்பு நீர்கள், அப்புறம் தண்ணி தொட்டிகளை மோட்டர் போட்டு தண்ணி ஏற்றும் போது வடிஞ்சு ஓவர்ஃப்ளோ ஆன நீர்கள், அப்புறமா சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் வீட்டில் ஒன்றுக்கு போகாமல் வெளியில் வந்து ஒன்றுக்கு போனால் தண்ணியெல்லாம் தே தேங்கும் பார்த்தீங்களா, அதில் வந்த நீர்கள் எல்லாம் தேக்கி வச்சு ஒரு ஒரு வருஷமாக மூத்திரமே பெய்யாமல் அடக்கி வச்சு பேஞ்ச நீர்கள், இந்த மாதிரி நீர்கள் தான் வெளியில் உலாத்திட்டு இருக்கே தவிர மழை நீரெல்லாம் கிடையாது. சென்னை திராவிட மாடல் அரசு மீட்டுருச்சு. மா திராவிட மாடல் அரசு சென்னையை மீட்டுருச்சு. கேட்குற நிவாரணப் பணி வந்து இதை ஒரு காரணமாக வச்சு அந்த ஏழை வாழைகள் பிழைப்பதற்காக கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து யாரும் குறை சொல்லாதீங்க. சகோதரர் saattai duraimuruganுக்கும் சரி, இனியும் இதை பற்றி பேசுகிற பல நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் எல்லாத்துக்கும் சரி, ப்ளீஸ் திமுகவை வாழ விடுங்க. நன்றி.